மரியே வாழ்க. என் பேர் வந்து ஸ்ருதி செலின். நாங்க வந்து ஒரகடம் பக்கத்துல இருந்து வரோம். எங்க ஊர் வந்து மதுவந்தாங்கல். நான் வந்து அஹ், ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்திருக்கேன். எனக்கு எங்க அப்பா நான் லெவன்த் படிக்கும்போது இறந்துட்டாங்க. ஆனா நான் வந்து நிறைய ஸ்ட்ரகிள் எல்லாமே பார்த்திருக்கேன். நம்ம வந்து படிப்போமா, நம்ம வந்து இன்னும் எப்படி போவோம், நம்ம லைஃப் எப்படி மாறும், நிறைய இருந்திருக்கு. ஆனா எனக்கு நான் என்ன சொல்லணும்னா, எங்க அப்பா இல்லைன்னாலுமே அதை விட நான் நல்லாவே என்னை வந்து எங்க அம்மாவோட ம், தம்பிங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. எங்க அண்ணா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கான். எனக்கு இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு. நான் இந்த சர்ச் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் மேரேஜ் ஆகி போன அந்த வீட்ல வந்து இங்க வருவாங்க ஃபேமிலியோட எல்லாரும். ஆஹ் ஒரு நாற்பது பேர் இருக்காங்க என்னோட மாமியார் வீட்டு சைட்ல. அவங்க வந்து இந்த சர்ச்சுக்கு வந்து வேண்டிக்கிட்டு கல்யாணம் ஆகணும்னு இங்க வந்து வேண்டிக்கிட்டாலோ, கல்யாணம் நடந்துச்சுன்னா வந்து பொங்கல் வைக்கிறது, குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு, நானே எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்களுக்காக வேண்டிட்டு குழந்தை பிறக்கணும்னு தொட்டில் கட்டியிருக்கேன். குழந்தை பிறந்திருக்கு அவங்களுக்கு. நாங்க திரும்பி வந்து பொங்கல்லாம் வச்சிருக்கோம், மேரேஜ் ஆயிருக்குன்னு. இப்போ இது வந்து என்னோட அம்மா ஃபேமிலியை நான் ஆர்கனைஸ் பண்ணி, நானும் எங்க அண்ணா ஃபேமிலியும் ஆர்கனைஸ் பண்ணி, நாங்க இது வரைக்கும் எங்க அம்மா ஃபேமிலியோட எங்கேயுமே ஃபுல்லா எல்லாருமே போனதே கிடையாது. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நம்மளும் நம்ம ஃபேமிலியோட எல்லாரும் போகணும் அப்படின்னு. ஆனா அது இன்னைக்கு நடந்திருக்கு. இ- இந்த அற்புதத்தை வந்து இதுவே நான் ஒரு அற்புதம் தான் சொல்லுவேன். ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு இது நடந்திருக்கு. இன்னைக்கு நாங்க எல்லாரும் இங்க வந்திருக்கோம்னா அதுவே இந்த மாதாவோட கிருபைன்னு தான் சொல்லுவேன். நானும் எங்க அண்ணாவும் இந்த நிலைமைக்கு இன்னைக்கு இருக்கோம், நல்லா இருக்கோம்னா, நானும் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன். நானும் ஒரு பெரிய கம்பெனில இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்டும் ஓனா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு. ஆனா எது வந்தாலும் கடந்து போயிட்டே இருக்கு, கடந்து போவோம். இன்னமும் நாங்க நல்லா வருவோம் நான் நம்புறேன். மரியே வாழ்க.